ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாடம் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஏற்கனவே 6th ஸ்டாண்டர்டில் பாலிட்டியில் முக்கியமான லெசனாக இருக்கக்கூடிய இந்த பன்முகத்தன்மை அறிவோம், சமத்துவம், அப்புறம் வந்து தேசிய சின்னங்கள்லாம் வந்து பார்த்துட்டோம். மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பில் பாலிட்டி சம்மந்தமாக முக்கியமான லெசன்ஸ்னால் ஒரு 5-6 தான் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இந்த ரோடு சேஃப்டியை பற்றிலாம் சில லெசன்ஸ்லாம் வரும், அதெல்லாம் அந்தளவு முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் போகிற போக லெசன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 7வது 8வது அப்புறம் 10th 12th வரைக்கும் போகையில் இதே டாப்பிக்கே கொஞ்சம் வேறு மாதிரி வரும். இப்போ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட லெசனு அடுத்தடுத்து லெசன்ஸ்லேயுமே வரும், ஹையர் ஸ்டாண்டர்ட்லேயுமே வரும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நிறைய கண்டென்ட் இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது அப்படியே மேலோட்டமாக ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்படி உருவானுச்சு, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குங்கிற மாதிரி தான் இதில் கொடுப்பாங்க. இதுலேருந்துமே நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம், இதில் என்னென்ன டேட்டாஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வழக்கம் போல் நோட் பண்ணிக்கோங்க. அநேகமாக இந்த பிளேலிஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் லெசன் பிளேலிஸ்ட்டில் பாலிட்டியில் வந்து இது வந்து 4வது வீடியோன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், 6th ஸ்டாண்டர்டில் இது 4வது வீடியோ. சரி வாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பார்ப்போம். ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக். கொஷின்ஸ் இதை தவிர்த்து கேட்காம இருக்கவே மாட்டாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இதில் டேட்டாஸ்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படிங்கிறது தான் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குடியரசு தினத்தை பற்றி இதில் குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. இந்த லெசனே வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் போகும், ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி போகும். ஸோ அதில் மொதல் இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு குடியரசு தினம்னா என்ன, அப்படி எப்போ கொண்டாடுறோம், அது எதுக்காகங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 26ஆம் நாள் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அந்த தினத்தை தான் வந்து நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, எதனால் அந்த தேதியை நம்ம வந்து ஜனவரி 26 இது பண்ணுறோம் அப்படின்னா, அதுக்கு மொதல் காரணம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறை வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா 1929ஆம் ஆண்டு லாகூரில் நடந்த ஒரு காங்கிரஸ் மாநாடு இருக்குது. அதில் வந்து இந்த பூர்ண ஸ்வராஜ் அப்படிம்பாங்க, அதாவது முழு சுயராஜ்யத்தை வந்து அடைந்ததுக்கு முழக்கம் வந்து வலியுறுத்தப்பட்டுச்சு. அதாவது பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 1930லேருந்தே ஜனவரி 26 வந்து பூர்ண சுயராஜ் டே அப்படின்னு சொல்லுவாங்க, கொண்டாடுவாங்க. இது ஒரு முக்கியமான கொஷின். ஜனவரி 26 பூர்ண சுயராஜ் டேவாக கொண்டாடுறாங்க. அந்த நாளையே வந்து அதன் பிறகு வந்து குடியரசு நாளாக வந்து நம்ம அறிவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி அதனால தான் இந்த தேதியை வந்து நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இப்போ தான் நம்ம லெசனுக்குள்ளே போகிறோம். அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, அதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின். சரிங்களா? இப்போ அரசியலமைப்பு சட்டம்னா வேறு ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு ரூல்ஸ் தான். எதை பற்றி என்னென்னு வந்து டீட்டெயிலாக பார்ப்போம்.
இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அங்கே கொஷின் கேட்டு இங்கே இருக்கும். அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நாட்டுக்கு தேவையான அடிப்படை விதிகள். ஒரு நாடுனா எப்படி இருக்கணும், அதில் என்னென்ன விஷயம் முதல்ல முக்கியமான ரூல்ஸ் இருக்கணும், அந்த நாடு எந்த கொள்கைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு, அதை எல்லாத்தையும் வந்து ஆவணப்படுத்தணும். இந்த மக்கள் இவங்க வந்து இந்த கொள்கையை ஏற்றிருக்காங்க, இந்த மாதிரி நடைமுறையில் அவங்க பின்பற்றணும், அந்த குடிமக்களுக்கான உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, அவங்க என்ன மாதிரி செயல்படணும், அது எல்லாத்தையும் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்ம நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் நமக்கு அடிப்படை அரசியல் கொள்கை வரைவுரைகள் இருக்குது, கட்டளைகள் இருக்குது, வழிமுறைகள், அதிகாரங்கள் எல்லாமே அதில் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இனிமே தான் நம்ம லெசனுக்குள்ளேயே போக போகிறோம். என்னென்ன சட்டம் எப்போ வந்தது, என்னென்ன இருக்குது, எல்லாமே இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பாருங்கள், இந்த நம்ம சட்டத்தை எப்போ உருவாக்குனாங்க என்னென்னா, அரசியலமைப்பு சட்டம் உருவாகும் நோக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி, நிறைய பேர், அது வந்து ஒரு லெசன் நான் ஏற்கனவே தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், பாலிட்டி வீடியோஸ் போட்டிருக்கேன், அதோட லிங்கையுமே தரேன் பாருங்கள். எல்லாரும் சேர்ந்து 389 உறுப்பினர் கொண்ட ஒரு மன்றத்தை உருவாக்குனாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணயம் சபைன்னு சொல்லுவாங்க, இல்லை நிர்ணய அமைப்பு அல்லது மன்றம், சரிங்களா. இதை வந்து எப்போ உருவாக்குறாங்கன்னா 1946 வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறாங்க. இதுக்கு வந்து தலைவராக யார் இருக்காங்கன்னா முனைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதில் வந்து வேறு முக்கிய தலைவர்கள்லாம் எல்லாருமே இருந்தாங்க. ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தாங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மௌலானா ஆசாத் அவர்கள் இருந்தாங்க, அப்புறம் வந்து எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி லக்ஷ்மி பண்டிட், அப்புறம் வந்து சரோஜினி நாயுடு உட்பட ரொம்ப முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இதில் இன்னொரு டேட்டா இங்கே சொல்கிறாங்க. இதில் அவைகளில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாங்கங்கிற மாதிரி கேட்கையில் அதில் குறிப்பு கொடுக்குறாங்க. 15 பெண் உறுப்பினர்கள், அந்த 389 உறுப்பினர்களில் 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கங்கிற குறிப்பையும் இதில் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதன் பிறகு கீழே என்ன கொடுக்குறாங்கன்னா 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இதை தான் வந்து டிராஃப்டிங் கமிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வரைவு குழுங்கிறது டிராஃப்டிங் கமிட்டி. அதில் எத்தனை பேர்னா 7 பேர் இருக்காங்க, சரிங்களா. இந்த 7 பேருக்கு தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. இதுதான் வந்து வரைவு குழு. இவங்க தான் வந்து நமக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க போகிறாங்க, வரைவுரை செய்ய போகிறாங்க, எதெல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு 7 பேருக்கு உருவாக்குனாங்க. அதில் வந்து தலைவராக அம்பேத்கர் அவர்களும் ஆலோசகராக BN Rao நியமிக்கப்படுறாங்க. இது ரெண்டுமே முக்கியம். ஆலோசகர் யாருன்னா BN Rao அவர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. இதோ முதல் கூட்டம். இந்த முதல் கூட்டம் வந்து எங்கே நடக்குதுன்னா 1946 டிசம்பர் 9ஆம் நாள் வந்து நடைபெறுது. இதில் வந்து இந்த சட்டத்தை வந்து எழுதக்கூடிய வேலைகளை தொடங்குறாங்க. ஸோ இதனால தான் வந்து இங்கே ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அடுத்து வந்து இந்த சட்டம் எதனை அடிப்படையாக கொண்டு எதை வச்சு இதை எழுதுறாங்கன்னா, நிறைய நாடுகள் நம்ம வந்து ஓனாக நம்மளாக வந்து எழுதலை, பல நாடுகளுடைய சட்டங்களை அவங்க போய் பார்க்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை திருத்தம் செஞ்சும் மாற்றி அமைத்தும் நமக்கேற்ற மாதிரி அமைக்கிறாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் இந்த குழுவில் வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா, அப்புறம் வந்து சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட 60 நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் சிறப்பு பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு, தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள், முன்மாதிரியாக கொண்டு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை ஒரே வாட்டியாகவே எழுதிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. சுமார் 2000 திருத்தங்கள் அமெண்ட்மெண்ட் பண்ணி எதெல்லாம் மாற்றம் செய்யணும், ஒரு 5000த்துக்கு மேலே வந்து அப்ஜெக்ஷன்ஸ் வந்திருக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், 5000த்துக்கும் மேற்பட்ட அப்ஜெக்ஷன்ஸ் வந்திருக்கும். அதில் வந்து எதெல்லாம் மாற்றணுமோ எல்லாம் அமெண்ட்மெண்ட் மூலயமா மாற்றுறாங்க. அடுத்து வந்து இதில் வேறு முக்கியமான விஷயம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக எவ்வளவு செலவானது, அதாவது எப்போ செலவுனா இப்போ கிடையாது, அப்போவே கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ செலவானுச்சுன்னா 64 லட்சம் ரூபாய். அப்போவே எப்போனா 1946களிலேயே இந்திய பண மதிப்பில் 64 லட்சம் ரூபாய் செலவானதுங்கிற குறிக்கோளை விஷயத்தை சொல்கிறாங்க, குறிப்பாக சொல்கிறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நோக்கம் என்னென்னா இந்தியர்களுக்கான நீதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம், அப்புறம் வந்து சகோதரத்துவம், இதெல்லாம் தான் அதில் நோக்கமே. அடுத்து வந்து பிரியாம்பிளை பற்றி சொல்லியிருப்பாங்க. பிரியாம்பிள்னா முகப்புரை அல்லது முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ரண்ட் பேஜுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு புக்குக்கு எப்படி கண்டென்ட் பேஜுன்னு சொல்லுவாங்க, மொதல் பக்கத்தில் அந்த புக்குக்குள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு முதல் பக்கத்தில் சொல்லக்கூடியது தான் இந்த முகப்புரை. இந்த முகப்புரையை வச்சு ஒரு கொஷின் TNPSC இதாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க அடிக்கடி. இதுக்குன்னே தனி வீடியோஸ் போட்டிருக்கேன், ஸோ செக் பண்ணி பாருங்கள். நம்ம இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படிங்கிற வரையுறையை வந்து நம்ம பிரியாம்பிள் சொல்லுது. ஸோ இதுக்குமே நான் தனி வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹையர் கிளாஸில் போக போக நீங்கள் என்ன இதை நம்ம ஸ்கிப் பண்ணி போகிறோமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க. இல்லை, இது 6th வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க கண்டென்ட்டு. நீங்கள் அடுத்தடுத்து நம்ம அப்படியே ஒன் பை ஒரு லெசனாக இப்போ 7th standard முடிச்சு 8th போகலாம், 10th இதை பற்றிலாம் இன்னும் டெப்த்தாக இருக்கும். நான் கண்டிப்பாக அதுக்கு வீடியோ போடுறேன், நீங்கள் என்ன பார்ப்பீங்க. ஸோ அடுத்து வந்து இதில் வேறு என்னென்ன முக்கியமான அடிப்படை உரிமை என்றால் என்ன அதை கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் கொடுத்துருக்காங்க.
சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை நமக்கு இருக்குது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இது வந்து TNPSCயில் கேட்டிருக்காங்க. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து இது ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகளில் தான் வரும். அடுத்து வந்து சுதந்திர சமய உரிமை, நீங்கள் எந்த சமயத்தை வேணாலும் பின்பற்றலாம், அது உங்களுடைய உரிமை. கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, அடிப்படை கல்வியிலேருந்து அது உரிமை. அப்புறம் சட்ட தீர்வு பெறும் உரிமை, இதெல்லாம் வந்து அடிப்படை உரிமைகளில் வரும். அதுக்கப்புறம் இதில் வேறு என்னென்ன இந்த லெசனில் முக்கியமானதுன்னா, தென் இதில் வந்து எதெல்லாம் இது வந்து ஜஸ்ட் ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, ப்ரிவ்யூ மாதிரி. அந்த இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபை அந்த வரைவு குழுவில் வந்து அம்பேத்கர் அவர்கள், அப்புறம் வேறு யார் அந்த 6 பேர்னா மொத்தம் 7 பேர்னு பார்த்தோம். அம்பேத்கர் அவர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோபாலசாமி, அப்புறம் வந்து KM Munshi, Syed Mohammad Saadulla, அப்புறம் வந்து மாதவ் ராவ், அப்புறம் DK Krishnamachari, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழுவில் இருந்தாங்க. இதுக்கு தலைவராக அம்பேத்கர் அவர்கள் வந்து இருந்தாங்க. இவர் தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தைன்னு வந்து அழைக்கப்பட்டாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் போது அதில் எத்தனை ஆர்டிகல்ஸ் இருந்துச்சுன்னா 395 ஆர்டிகல்ஸ், உறுப்புகள் அல்லது சரத்துகள்னு சொல்லுவாங்க. 18 மன்னிக்கணும் 22 பகுதிகள் இருந்துச்சு, பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 8 அட்டவணை ஷெட்யூல்ஸ், 8 ஷெட்யூல்ஸ் இருந்துச்சு. இப்போ தற்போது 448 ஆர்டிகல்ஸாக மாறி இருக்குது. 25 பார்ட்ஸாகவும் 12 ஷெட்யூல்ஸாகவும் மாறி இருக்குது. இதெல்லாம் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள், அதாவது அந்த ஒரிஜினல் இது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் நாடாளுமன்ற நூலகத்தில் வந்து ஹீலியம் வாயு அது நிரப்பப்பட்டு பத்திரமா வந்து பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீலியம் வாயு, ஏன்னா அது வந்து அந்த பேப்பர்ஸுக்கு இதாகிடக்கூடாதுன்னு ஸோ பாதுகாத்து வராங்கங்கிற குறிப்பையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த லெசனில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இதை பாருங்க, இங்கெல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்தாலே போதும். இப்போ இந்த லெசனில் இவ்வளோ தான். இப்போ அடுத்த லெசன்லாம் பார்த்தீங்கன்னா இது அந்தளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம ஒரு வீடியோவில் ஒரு ஒரு லெசனாக பார்ப்போம், நோட்ஸ் எடுத்துக்கங்க. ஸோ இதோட முடியுது, இந்த லெசன் முடியுது. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனில் வந்து சந்திப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.